கரெக்டானு பாரு.
சரிதான். Start start. சீரியஸா?
சீரியஸ்.
லைன் பேர் வாங்க. ரெண்டு பக்கமும் லைன் பேர் இல்லைங்க.
வீட்டுல தூங்கிட்டு இருக்க சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் வாலிப நண்பர்கள் எல்லாரும் கொஞ்சம் எந்திரிச்சு சீக்கிரம் வாங்க.
நம்பர்
முன்னாள் கபடி பிளேயரும் யாரையும் காணல. எல்லாரும் ஆடுகளத்துக்கு வந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த டீமுக்கு லேண்டார்ல லேண்டார்
எந்த
வேந்தி
இந்த
சாப்பு ஒழுங்காடு.
நீட்டு நீட்டுனா நீட்டு.
இந்த கண்ட்ரோல் வச்சதுக்கு உட்காந்து பாரு. இன்னும் இப்போதான் 4 பண்ணலாம்.
பஸ்ல இருந்தா பண்ணல கொடுத்துட்டானப்பா.
யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க?
காலங்காத்துலையா? யாருக்கு தெரியும்? தம்பி நீ தான் அடிக்கியா?
அருமையான டிஃபென்ஸ் பூதத்தான்குடியிருப்பு அணியினர்.
பத்தல்ல இதோட இது
இந்த போட்டி முடிந்த மறுகணமே வட்டக்குளம் அணியினரும் குமாரபுரம் அணியினரும்
சொல்லு.
ஆடுகளத்தில் இறங்கி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வட்டக்குளம்
வட்டக்குளம் வட்ட வட்ட
நல்ல மரம்னு ஒரு டீம் வந்து தெரியுமா? நல்ல மரம்.
நல்ல மரம் தோத்துட்டுன்னு நினைக்கிறேன். வந்துருந்த
ஏ வெளியே வந்துட்டா.
Ulagankulam Puthathankudiuruppu அணியினர் போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. அருமையான வெற்றி புள்ளி Puthathankudiuruppu அணியினருக்கு. இதனைத் தொடர்ந்து அடுத்த போட்டி வட்டக்குளம் அணியினரும் குமாரபுரம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது மண்ணின் மைந்தர் பேங்கின் உரிமையாளர் அண்ணன் திரையராஜா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு அள்ளி கிள்ளி கொடுக்காமல் அள்ளி ஏழாவது பரிசு வழங்கிய அண்ணன் திரையராஜா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவர் ஆள் மட்டும் உயரம் இல்ல, அவர் மனசும் மிக உயரம். மேடையில் உட்காருங்கண்ணே.
Puthathankudiuruppu 5 வெற்றி புள்ளிகளும் உலகன்குளம் 4 வெற்றி புள்ளிகளும்.
இதனைத் தொடர்ந்து வட்டக்குளம் அணியினரும் குமாரபுரம் அணியினரும் தயாரா இருங்க. வெயில் வர்றதுக்கு முன்னாடி விளாண்டுட்டு வீட்டுக்கு போகணும்னு நினைச்சு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அருமையான டிஃபென்ஸ் Puthathankudiuruppu அணியினர். ஏழாவது பரிசு ரூபாய் 5000 அள்ளி தந்த அண்ணன் திரையராஜா அவர்களுக்கு ராமச்சந்திரன் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள்.
Puthathankudiuruppu அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் உலகன்குளம் 6 வெற்றி புள்ளிகளும்.
அந்த ஊப்பர் தான் ஜம்முன்னு இருந்துச்சு தெரியுமா? அது மட்டும் எங்கள் வீட்டுக்குள்ள இருக்கணுமா நாலு. ஊப்பருக்கு பவர் அதிகம்னு நினைக்கிறேன்.
சொல்ல.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 7-7.
Bonus plus 1.
Super பாய்.
மிக வேகமாக சாதுரியமாக போனஸ் +1 பாயிண்ட் பெற்றுள்ளார் Puthathankudiuruppu அணியின் ரைடர். 9-8 புள்ளிகள் வித்தியாசமோ 1. மிகவும் நெருக்கமாக செல்கிறது போட்டி.
இல்லையா?
ஊரை சுத்தி தண்ணி தான். விளையாட்டு வீரர்கள் ரிஃப்ரெஷ் ஆகணும்னா வாய்க்காலெல்லாம் குளிச்சுட்டு வந்து விடுங்க. மிக வேகமான டச் பாயிண்ட். சாதுரியமாக கொடுத்த பாயிண்டை திருப்பி பெற்றார் உலகம் அணியின் வீரர்.
போத்தான்குடி அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் உலகங்குளம் 9 வெற்றி புள்ளிகளும்.
அற்புதமான 2 வெற்றி புள்ளிகள் போத்தான்குடியிருப்பு அணியினருக்கு.
போத்தான்குடி அணியினர் 12 வெற்றி புள்ளிகளும் உலகங்குளம் 9 வெற்றி புள்ளிகளும்.
12 போட்டிருக்கான் பாரு, 12. மாசா இருக்கே வீடு. மீசை தான்டா அழகு சும்மாவே.
அவன் போன போய்
அடி சார்ஜ் போன் யார் போனா?
அவங்களே தான்
80 போன் தான்.
அடிச்சு மொத்தம் எங்க அவனை வாத்து விசில் கூட அடிக்கல, அவன் பாட்டு போய் விளாண்டுட்டு.
அடுத்தபடியாக வட்டக்குளம் அணியினரும் குமாரபுரம் அணியினரும் தயாராக இருங்க.
என்னது அத்தை குளமா?
அருமையான டிஃபென்ஸ் பூதத்தான்குடியிருப்பு அணியினர்.
டிஃபென்ஸ் அஃபென்ஸாக மாறியாச்சு, அஃபென்ஸு டிஃபென்ஸாக மாறியாச்சு.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
ஓய் என்னடா உணர்ச்சி வச
அருமையான டிஃபென்ஸ் உலகம் அணியினர். Super tackle.
Poothathankudiuruppu அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும் உலகங்குளம் 11 வெற்றி புள்ளிகளும்.
13-11.
அஃபென்ஸ்னா டிஃபென்ஸ், அஃபென்ஸ் மீண்டும் அஃபென்ஸாக மாறி.
கடைசி 4 நிமிட ஆட்டங்கள்.
இது எந்த ஊர்?
Puthathankudiuruppu Ulagankulam அணியினருக்கான கடைசி 4 நிமிட ஆட்டங்கள். இதனைத் தொடர்ந்து வட்டக்குளம் அணியினரும் குமாரபுரம் அணியினரும் ஆடுகளம் கிட்ட வந்துருங்க.
வட்டக்குளம்.
உடனே உடனே நடத்தி முடிச்சிடலாம், சீக்கிரம் வாங்க.
வட்டக்குளம் வர்சஸ்
குமாரபுரம்.
பூதத்தான்குடியிருப்பு அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும் உலகங்குளம் 11 வெற்றி புள்ளிகளும்.
ஆ அவன் தானே வந்தான். அங்கே
முன்னாள் கபடி வீரர் அண்ணன் பெரிய தம்பி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஏய் டீச்சர்
சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் வாலிப நண்பர்கள் சார்பாக ஸ்டேஜுக்கு வாங்கின.
கடைசி 3 நிமிட ஆட்டம். பூதத்தான்குடியிருப்பு அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் உலகங்குளம் 11 வெற்றி புள்ளிகளும்.
தற்போது நாங்கெல்லாம் கபடி விளையாடுவதற்கு முழு காரணமாக இருக்கும் முன்னாள் கபடி வீரர்கள் இவர்கள்தான். வட்டக்குளம் அணியினரும் குமாரபுரம் அணியினரும் தயாரா இருங்க. சில மணித்துளிகளே உள்ளன போட்டி நிறைவு பெற. அருமையான டேக்கிள், அருமையான டேக்கிள். அண்ணன் பெரிய தம்பி அண்ணன் அவர்களுக்கு பாலமுருகண்ணன் பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்கள்.
ஏழு முரட்டு பிளேயர்ல.
முடியுமா?
அருமையான லூப்.
எல்லாம் உள்ள
பூதத்தான் குடியிருப்பு அணியினர் 22 வெற்றி புள்ளிகளும் உலகங்குளம் 11 வெற்றி புள்ளிகளும்.
என்னாச்சு?
அது இந்த எலும்புல பட்டிருக்கும் போல, அதுல
எலும்பு எலும்பு உரசி உரசி
ஒரு மாதிரி சுர்ருன்னு பிடிக்கும் தெரியுமா? அது குளிர்தா? ஆ குளிர். ஆனால் உண்மையாக நம்ம நல்லா குளிர் தாங்குற திறந்தாலும் நல்லா குளிர் தான்.
எத்தனை ரூபா?
ஜஸ்ட் 200.
உண்மையா கூட என்ன 0
எவ்வளோன்னு எனக்கே தெரியல, 400 சில்லறான்னு நினைக்கிறேன்.
500 ரூபாக்குள்ள தானா?
ஆ
அப்போ அடுத்த வாட்டி ஒரு நாள் மட்டும் ஒத்துக்கிட்டு வாங்கிடும்.
இந்தா இதை வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ.
ஒரே மைக்கில் ஒரே மைக்கில்.
என்கிட்ட இன்னொன்று இருக்குது இதே மாதிரி. அடிச்சோம்னா நீ என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பேன்னு பார்த்தேன்.
இப்போ எதுக்கு அது?
பூதத்தான் குடியிருப்பு அணியினர் 22 வெற்றி புள்ளிகளும்
இந்தா நீ போட்டுக்க.
எலும்பு எதுக்கு?
உலகங்குளம் 11 வெற்றி புள்ளிகளும்.
அதான் நான் எலும்பு போட்டுக்கணும்.
அதான் வாழ்ந்தாச்சே.
நான் மடிச்சு உள்ள வைப்பேன். ஆனால் நான் இதை வாங்கின காரியமே வேற.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
இதனைத் தொடர்ந்து வட்டக்குளம் அணியினரும் குமாரபுரம் அணியினரும் ஆடுகளம் கிட்ட வந்துருங்க.
எப்படி
சொல்றது சொல்லிடுவேன், அது யார் நம்ம குண்டி வலி உனக்கு என்ன தெரியும்?
இதனைத் தொடர்ந்து வட்டக்குளம் குமாரபுரம் நீங்கள்
எப்போ கையை கொடுக்குறாங்க?
கையை
பக்கம் வந்துருங்கண்ணே. மேட்ச் முடிஞ்ச போது சீக்கிரம் வாங்க. அடுத்து எம்எம் பிரதர்ஸ் நல்ல மரம், ஆர்கே புதுப்பட்டி, ரெண்டு டீமும் ரெடியாக இருந்துக்காங்க.
கடைசி ஒரு
அதனைத் தொடர்ந்து மேல புதுக்குடி அணியினர் மற்றும் அந்தோணி நகர். இப்போ வாட்ச் டீம் எல்லாம் ரெடியாக இருங்க.
உலகங்குளம் 11 வெற்றி புள்ளிகள்.
ஃபோனை யாரெல்லாம் தள்ளிட்டு போனா
ஆமா சரி, இவன் இல்லை, அவன் ஆரஞ்சு கலர்.
இல்லடா. ஏன் அவன் என்னடா ஹைட்டாக இருந்தான் ஒருத்தன்.
அவன்
யார் இந்த கார் இந்த ஓரத்தில் உட்காந்துருக்கானா?
ஆஹா, அண்ணா பிங்க் கலர் டிஷர்ட் pink ஒயிட்டும் அவன் தான்மா.
அவன் இல்லைண்ணே, அவன் தானா?
என்னல?